அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. விதியை நம்ப மறுப்பது தவறு என்று கூறுகிறார்களே, இதன் உண்மை விளக்கம் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. எது நடந்தாலும் அது விதிப்படி நடந்தது என்று ஒரு சாரார் கூறுகின்றனர். ஒரு செயலை செய்யும் பொழுது நாம் எச்சரிக்கை உணர்வோடு செயல்பட்டால் அதை வெற்றிகரமாக ஆக்கிக் கொள்ளலாம். மாறாக நம்முடைய கவனக்குறைவின் காரணமாக பல செயல்களில் நாம் தோற்று விடுகிறோம். தவறு நம் மீது இருக்க விதியின் மீது பழி போடுவது நியாயமல்ல என்று மற்றொரு சாரார் கூறுகின்றனர். இந்த இரண்டு கருத்துகளுக்கும் மத்தியில் விதியை நம்புவது குறித்து இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் என்ன என்பதே இந்த கேள்வியின் சாரம்சம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறை நம்பிக்கையின் அடிப்படையான கருத்துகளில் ஒன்று விதியை நம்புவது. முஸ்லிம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய முதலாவது ஹதீஸில் விதியை அவசியம் நம்ப வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதனை செய்கிறார்கள். ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் விதியை பற்றிய நம்பிக்கை சரியாக இல்லை என்றால் அவனுடைய இறை நம்பிக்கையில் குறை இருக்கிறது என்பதே இஸ்லாத்தின் பார்வை. அதே நேரத்தில் ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக அது சரியாக அமைவதற்கு எந்தெந்த வழிகளிலெல்லாம் நாம் முறையாக முயற்சி செய்ய முடியுமோ அத்துணை வழிகளிலும் முயற்சிக்க வேண்டும். அந்த செயலை செய்து முடித்த பிறகு அதில் கிடைக்கக்கூடிய விளைவு எதுவாக இருந்தாலும் அது நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம். அந்த விளைவை இது அல்லாஹுடைய நாட்டமாகிய விதிப்படி நடந்தது என்று பொருந்திக் கொள்ள வேண்டும். ஒரு செயலை செய்வதற்கு முன்பு அதை சரியாக செய்வதற்கு எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வது, அதன் விளைவு எப்படிப்பட்டதாக இருந்தாலும் இது இறைவனின் நாட்டம் என்று பொருந்திக் கொள்வது. இப்படி இஸ்லாம் விதியை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. திருக்குரானில் இடம்பெறக்கூடிய ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்தின் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் இவ்வாறு பேசுகிறான். தவறிவிட்ட ஒன்றை குறித்து நீங்கள் கவலைப்படாமல் இருப்பதற்கும் கிடைத்துவிட்ட ஒன்றை குறித்து நீங்கள் பெருமை கொள்ளாமல் இருப்பதற்கும் உங்களுக்கு விதியை ஏற்படுத்தி இருக்கிறோம் என்பது இவ்வசனம் சொல்லக்கூடிய பாடம். எதுவாக இருந்தாலும் அது அல்லாஹுடைய நாட்டப்படி நடந்தது. அது நமக்கு கிடைத்த பொருளாக இருந்தாலும் சரி, நம்மை விட்டு தவறிப்போன பொருளாக இருந்தாலும் சரி. இப்படித்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லச் சொல்லி அல்லாஹ் போதனை செய்கிறான். ஒன்பதாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தோராவது வசனத்தில் லை யுசீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா, அல்லாஹ் எங்களுக்கு விதித்ததை தவிர வேறு எதுவும் எங்களை அணுகாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி அல்லாஹ் கட்டளையிட்டு இதை மக்களுக்கு சொல்லும்படி இவ்வசனத்தில் கூறுகிறான். குல் லை யுசீபனா என்று அவ்வசனத்தை அல்லாஹ் துவங்குகிறான். அன்பானவர்களே, எதுவாக இருந்தாலும் அது நல்ல விதமாக அமைய வேண்டும் என்பதற்கு நம்மால் ஆன முறையான முயற்சிகளை மேற்கொள்வது, அது முடிந்த பிறகு அதனுடைய முடிவு எப்படிப்பட்டதாக இருந்தாலும் இது இறைவனுடைய நாட்டம் என்று ஏற்றுக்கொள்வது. இப்படித்தான் இஸ்லாம் நமக்கு போதிக்கிறது. விதியை அவசியம் நம்ப வேண்டும் என்பதை இஸ்லாம் தெளிவாக சொல்லுகிறது. எனவே விதியை நம்ப மறுப்பது இறை நம்பிக்கையில் உள்ள ஒரு குறை என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.